ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம் என்று ஜாதகத்திலே ஒரு வரி வரும். பதவி பூர்வ புண்ணியானாம், நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஸ்டேட்டஸ், இந்த சௌகரியம், இந்த வசதி, இந்த படிப்பு, இந்த செல்வம் எல்லாமே நாம் பூர்வ ஜென்மத்திலே செய்த அந்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும் என்று எழுதப்பட்ட ஒன்று. ஆனால் ராகவேந்திரருக்கு என்ன நடந்தது என்றால், அவருக்கு பூர்வ ஜென்மத்திலே இதைவிட பெரிய பெரிய ஆசிரமங்களே இருந்திருக்கிறார். பிரகலாதனாகவும் வியாசராஜராகவும் பாக்லீக முனிகளாகவும் மற்றும் ராகவேந்திரர் அனுமதிக்கும் போது பூர்வ ஜென்மத்திலே அவருக்கு எந்த விதமான தோஷங்களோ பாவங்களோ கிடையாது. இருந்தாலும் கூட இந்த புவனகிரி மண்ணிலே பிறந்து பல கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். துக்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த அலட்சுமி, லட்சுமிக்கு ஆப்போசிட்டான இருக்கிற அந்த பகவதை தேவதையானது அந்த ராகவேந்திரனுடைய பூர்வ ஜென்மத்திலே அவரிடம் வருகிறது. ஆனால் நெருங்கவே முடியவில்லை. பிரகலாதனார் இருக்கும்போதும் வியாசராஜர் இருக்கும்போதும் நெருங்க முடியவில்லை. மீண்டும் திரு ராகவேந்திரரிடம் வந்து வெளிப்பக்கம் நின்று அவருக்கு சரணாகதி அடைந்து நான் உன்னிடம் வர வேண்டும் என்று அந்த அலட்சுமியானது கேட்டுக்கொண்டாளாம். அப்போ அவர் என்ன சொன்னாரா, எதுக்காக என்னிடம் வருகிறாய், என்னிடம் ஒன்றுமில்லையேன்னு. அப்போ அந்த அந்த தரித்திர தேவையானது அலட்சுமியானது சொன்னாங்களாம், இன்னும் சிறிது நேரம் சிறிது காலத்திற்கு பிறகு நீ சந்நியாச ஆசிரமம் வேதாந்த சாம்ராஜ்ய பட்டாபிஷேகத்தில் உட்கார்ந்து அந்த மூலராமரை பூஜை செய்து இந்த உலகமெங்கும் உன்னுடைய புகழ் பரவக்கூடியது. அந்த நேரத்திலே உன்னிடம் மட்டுமில்லை, உன்னுடைய பக்தர்களிடம் கூட என்னால் நெருங்கவே முடியாது. ஆகையால் இப்பொழுது எனக்கு தயம் கொடு, மூன்று ஜென்மமாக நான் உன்னிடம் வருவதற்காக மிகவும் பிரயத்தனப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்போது தாராளமாக வாருங்கள் என்று அவர் அப்பயே அந்த அலட்சுமியை அழைத்து கொண்டார்கள். அதிலிருந்து அவருக்கு உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, சாப்பிட தட்டு கூட கிடையாதான். துணி கிழிஞ்சு போய் அந்த கிழி துணிச்சிலெல்லாம் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்களாம். அப்போ கூட ஒரு நாள் கூட அவருடைய தன்னுடைய செய்ய வேண்டிய கடமையை பாடம் நடத்தக்கூடியதை, கிரந்தங்களை எழுதுறதை, அவர் எழுதின நூல்களை எழுதுறதையோ தன்னுடைய சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்தி கொடுப்பதை நிறுத்தவே இல்லையாம். இந்த பிறந்த ஊரிலே ராகவேந்திரருடைய அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்திலே யார் வந்து என்ன கேட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே தான், உடனே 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 உடனே. ஏன்னா இங்கே அனுகிரகம் ஜாஸ்தியாக இருக்குமா. தன்னுடைய சொந்த ஊர் சொந்த ஊருன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்களே, அதேமாதிரி ராகவேந்திரர் கூட பிறந்த ஊர் இது, வளர்ந்த ஊர் இது, நடமாடிய ஊர் இது.